PST Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, பருவமழை தொடங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து டெல்டா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வந்து ஹெவி ரெயின். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம நடவு செஞ்சு ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் தண்ணி நிற்கிது. காலைல வரைக்கும் மழை பெய்யும், அதுக்கப்புறம் ஈவினிங் வரைக்கும் தண்ணி வடியும், அதுக்கப்புறம் மறுநாள் மழை பண்ணி ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தண்ணியை தூக்கி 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 வச்சிருது. இப்போ நமக்கு பச்சை பிடிச்சி வேர் ஊன்னதுனால இது வரைக்கும் நமக்கு வந்து நாற்று நல்லா இருக்குது. இதே இன்னும் எத்தனை நாள் வந்து இதுமாரி போனால் நமக்கு வந்து இதாகுங்கிறது தெரில. ஏன்னா கொஞ்சம் வடிகிறதுனால ஒரு நாள் வடிஞ்சாலும் மறுநாள் இந்த மழை பெஞ்சு ஒரு நாள் வடியுதுங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு தாங்கிக்குது. இப்போ வடியலைன்னா நமக்கு ஃபுல்லாக இதாகும். ஸோ இதுக்கு என்ன நம்ம வந்து ப்ரிகாஷனாக நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி மழை விட்டோன்னே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். அதே அட் the same time இது நடவு வயல், இதை பாருங்கள். இதுவும் நடவு இருக்கிற வயல் தான். ஃபுல்லாக பயிரெல்லாம் முழுகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயிர் முழுகிடுச்சு, முழுகி அதை நான் தண்ணியை வடிய விட்ருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ட்ரைகோடர்மா விரிடியும் இது பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியான்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து கொடுப்பாங்க. ஏஓ ஆஃபீஸ்லலாம் கொடுப்பாங்க, வேளாண்மை அலுவலகத்தில். அதோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 200 ரூபா, 300 ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் அதை இன்னும் இது பண்ண வேண்டாம். நம்ம ஜான் பிரிட்டோராஜ் சொல்கிற மாதிரி அந்த அந்த சார் வந்து எல்லாமே அவ்வளோ தெளிவாக விவசாயிகளுக்கு அவங்க சொல்கிற கான்செப்ட் எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும். நம்மளோட கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு அவங்க பேசுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு இடுபொருள் செலவாகும், இதுக்கெல்லாம் விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவன் வந்து நம்மளோட இடத்துலேருந்து பேசுவாங்க. மற்ற ஆராய்ச்சியாளர்கள் மாதிரி பேசாமல் ஒரு விவசாயியாக இருந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, விவசாயிகளுக்கு எது எதெல்லாம் வந்து கூடுதல் சுமை, எது எதெல்லாம் மன உளைச்சலுங்கிறத தெரிஞ்சு ஒரு விவசாயிக்காக பேசுகிறவங்க பிரிட்டோராஜ் சார். ஸோ அவங்களாம் வந்து நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு மழை பெஞ்சோடனே சார் தான் சொல்லுவாங்க, ஒரு வாட்டி மழை பெஞ்சிருச்சுன்னா மணிச்சத்துலாம் வந்து போயிடும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, அப்புறம் அந்த அழுகல் நோயெல்லாம் இல்லாமல் ட்ரைகோடர்மா விரிடி எல்லாத்தையும் வந்து சும்மா அவங்க கொடுக்குறத ஓட்டை போட்டு விட்டு அப்படியே வரப்பை சுற்றி அங்கங்கே ஊற்றி விட்டுவாங்க. முடிஞ்சால் நடுவில் வந்து அப்படியே பாட்டில் வச்சு அப்படியே ஊற்றி விட்டுப்பாங்க. அது வந்து ஒரு உயிர் உரங்கிறதுனால ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். இதனால் அழுகல் நோய், இலைய மஞ்சள் படுறது, பச்சைத்தன்மை குறையிறது, ஸோ இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வேரழுகல், இலைக்கருகல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம கார்பன்டசம் மேங்கோசைட்டுங்கிறத மேலே இலை வழியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம ப்ரிகாஷனாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் மழை ஒத்துழைக்கணும், கிளைமேட் ஒத்துழைக்கணும், ட்ரைனேஜ் கரெக்டாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும். இன்னொன்று, நம்ம வந்து ஒரு நம்ம அக்டோபர் 3 விதை விட்டுருந்தோம் இல்லையா, நம்ம அக்டோபர் 3க்குள்ளே நம்ம நடவு பண்ணியிருந்தா இந்நேரம் நம்ம தப்பிச்சிருந்துருக்கலாம்.
ஸோ கொஞ்சம் நம்ம செனப்பு டேஞ்செல்லாம் அடித்து கொஞ்சம் காலதாமதமானதுனால இந்த மாதிரி இது பண்ணிக்கிறோம். சீசனும் பருவமழை நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. அக்டோபர் 16 ஸ்டார்ட் ஆகுதுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே நமக்கு ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக டெல்டா ரீஜியன்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் மழை, ஈவினிங் ஆனால் மழை அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் பெஞ்சாலும் ஒரு வயலில் ட்ரெயின் பண்ண வயலை ஃபுல்லாக ஒரு அரை அடி ஒரு அடி தண்ணி நிற்கிற அளவுக்கு ஹெவி மழையாக பெஞ்சிருது. 10 நிமிஷம் பெஞ்சாலும் நல்லா அடமழையாக பெஞ்சிருது. இதனால் நம்ம இப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ட்ரெயினை என்ன சொல்கிறது, ட்ரைனேஜ் வடிகாலெலாம் நம்ம வந்து சரி பண்ணியிருந்துருக்கலாம். அந்தந்த வயக்காரவங்க வந்து பண்ணியிருந்தாலே அவங்கவுங்க இடத்துக்கு ஒரு ஒரு வயல் பண்ணியிருந்தாலே எல்லாமே கிளியராக இருக்கும். இப்போ ஒரு கிராமத்துக்கே வடிகால் வந்து இதுதான். ஸோ இதில் எப்படி தண்ணி வடியும்? இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி நம்ம தண்ணி வடியும் இதில்? இது அந்நில விவசாயிகளுக்கு நம்ம இந்திய குடிமகன்களால் டெய்லி தண்ணி அடிச்சுட்டு பாட்டிலு இதில் வாய்க்காலில் காலை வைக்க மடையை கூட நம்மளால் அடைக்க முடியாது. அவ்வளோ ஒரு புண்ணு வரும். ஆனால் அவங்களோட ஒரு 2 மணி நேரம் போதைக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட 20 நாள் கஷ்டப்படுற மாதிரி நம்மளை ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் எந்த மாதிரி ஸ்டெப் எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இதே ஃபாரின்லலாம் என்ன தான் இதாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் ரோட்டில் உட்காந்து குடிச்சு பாட்டிலை தூக்கி இப்படி உடச்சிட்டு போக முடியாது. பாட்டில் குடிக்கிறாங்க, பாட்டில் அப்படி ஓரமாக போட்டு போகலாம். என்ன தான் வந்து 10 ரூபா பாட்டிலை கொடுத்து கவர்மெண்ட் வாங்கிக்கிட்டாலும் அந்த குடி போதையில் உடச்சி தூக்கி போட்டு போகிறதுக்கு பதிலாக உடச்சி போட்டு போகிறாங்க. அதனால் எத்தனை விவசாயிகள் தெரியுமா காலில் பாதிக்கப்படுது, எத்தனை வயலில் தெரியுமா வயலில் ஆளை வைக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் அவ்வளோ வலி மிகுந்த விஷயம். ஸோ இதெல்லாம் ஏதாவது கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுத்து கொஞ்சம் குடிக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். இது நீங்கள் ஒரு 2 மணி நேரம் போதைக்காக இன்னொருத்தவங்களை 20 நாள் படுக்க போடாதீங்க. அந்த விவசாய கூலி தொழிலாளி 20 நாள் வேலைக்கு போக முடியலன்னா அவன் குடும்பம் எப்படி ரன் ஆகும்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க.